இன்றைய தினம் யோகா கலைகளை பற்றி நீங்கள் உங்களுக்கு ஒரு பயிற்சி அளிக்கப்படுகிறது. அந்த பயிற்சி அளிப்பதற்காக நம்முடைய முன்னாள் மாணவர் பாரத பிரதமரிடம் டெல்லியிலே பாராட்டு பெற்று கல்லூரிக்கும் தமிழ்நாட்டிற்கும் பெருமை சேர்த்தவர், வரலாற்றுத்துறை படித்து நம்முடைய முன்னாள் N S S unit two மாணவர் பூபாலன் அவர்களை உங்கள் சார்பாக வருக வருக என வரவேற்பு மகிழ்ச்சி அடைகிறேன். முதல்
தியானம், உடற்பயிற்சி, மூச்சு பயிற்சி, இந்த மாதிரி நான் நிறைய விதமான பயிற்சிகள் இருக்குது. ஸோ நீங்கள் எதை எடுக்கிறீங்கன்றதை பொறுத்து தான் இருக்கும். நம்ம காலேஜ்லேயே வந்து சொல்லித்தர வருவாங்க, வருஷத்துக்கு ஒன் டைம் வந்து சொல்லித் தருவாங்க மனக்கலை யோகா மன்றம்னு சொல்லிட்டு. அதில் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் தியானம், மூச்சு பயிற்சி, இதை பற்றி நீங்கள் கற்றுக்குவீங்க. நான் கற்றுக்கிட்டு இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா ஃபிசிக்கலாக, அதாவது உடற்பயிற்சி மூலியமாக இது பண்ணக்கூடியது. இப்போ கொரோனா டைமில் கூட பார்த்தீங்கன்னா எல்லாத்துக்கும் யோகா ரொம்ப அத்தியாவசியமாக இருந்தது. ஏன்னா ஊசி போட்டு இது பண்ணுறாங்க. அப்படி இருந்தாலுமே நம்மளோட மன வலிமை இருக்கணும் அந்த இடத்துல. அதே மாதிரி மூச்சு பயிற்சி பண்ணுறதுனால கொரோனா இதை வந்து கட்டுப்படுத்த முடியும் அப்படிங்கிறத அந்த இடத்துல தான் புரிஞ்சுக்க ஆரம்பித்தாங்க. அப்போ One, two, three, opposite. One. First foot மட்டும் டூ, த்ரீ, அப்படியே லெக் சேஞ்ச் பண்ணிக்கோங்க. மறுபடியும் one, two, three, opposite. One, two, three, six, அப்படியே கீழே ten, eight, two, back, eleven,
இங்கிருந்து காலேஜிலிருந்து வீட்டுக்கு போகிறோம், வீட்டிலிருந்து வெளியில் போகிறோம், அதே வரோம். உடல் உழைப்பு எதுவுமே இல்லை. இப்போ நிறைய பேர் பாருங்க, அந்த சாதாரண ஒரு சிம்பிள் எக்ஸசைஸே நம்மளால முடியாமல் போச்சு.
நீங்களும் இந்த அளவுக்கு முயற்சி பண்ண வேண்டாம், ஏன்னா இதெல்லாம் கொஞ்சம் கடினம். இப்போ முன்னால் சொல்லி கொடுத்த ஒரு எளிய யோகா நமக்கு இருந்தாவே அதுவே நம்ம மன ரீதியாகவே நம்ம வாழ்க்கையில் நல்லா இருப்போம் அப்படிங்கிறது.
யோகா காலையில் அஞ்சு மணிக்கு கரெக்டாக அஞ்சு மணிக்கு ஸ்டார்ட் ஆயிரும்.
பார்த்து இதே மாதிரி எல்லோரும் காலையில் எழுந்திரிச்சோன்னே பண்ணிங்கன்னா உங்களுக்கு உடல் வலிமை நல்லா மன வலிமை எல்லாம் இருக்கும்.
எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. ஸோ நான் ரெகுலராக பண்ணுவேன், நீங்களும் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த யோகா வந்து தினம் பண்ணுறதுனால உடம்புக்கு வந்து வலிமையை கிடைக்கும்.
யாரும் யோகா பண்ணி பா பார்த்துருக்கேன். ஆனால் சிம்பிளாக தான் பார்த்துருக்கேன். ஸ்கூலில் பண்ணியிருக்கேன்.